இதயம் கனிந்த பணிவான வணக்கம் அன்பர்களே. பகவத்கீதையை சிம்பிளா புரிஞ்சுக்க குரு அருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சாப்டர் 2 சாங்கிய யோகம். அதில் ஸ்லோகம் 47, 48. முதல்ல இந்த ஸ்லோகங்களை படிப்போம், பிறகு அதோட மீனிங், அர்த்தத்தை புரிஞ்சுக்குவோம். சாப்டர் 2 ஸ்லோகா 47. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதுர்பூஹ மா தே சங்கோஸ்த்வ கர்மணி. இப்போ அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போம். சாப்டர் 2 ஸ்லோகா 48. யோகஸ்த குரு கர்மாணி சங்கம் தக்த்வா தனஞ்சய சித்தி சித்தியோ சமோ பூத்வா சமத்வம் யோக உச்சதே. இப்போ இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்குவோம். ஸ்லோகம் 47 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வேலை செய்வதற்கான அதிகாரம், அதாவது உரிமை மட்டுமே நம்மகிட்ட இருக்கு. அந்த வேலை செய்வதற்கான உரிமை மட்டுமே நம்மகிட்ட இருக்கு. அதுக்குண்டான பலன் நம்மகிட்ட இல்லை, அது எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பகவான் என்ன சொல்றாருன்னா, உனக்கு கொடுத்த வேலையில உனக்கு உரிமை இருக்கு, அந்த உரிமையை கொண்டு அதுக்குண்டான உழைப்பை நீ செலுத்து. ஆனா அதை அந்த வேலை செஞ்சதுனால கிடைக்கக்கூடிய பலன்ல உரிமை கொண்டாட தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. மேலும் பகவான் இதுல என்ன சொல்றாருன்னா, அந்த வேலை மேல ஒரு பற்று இல்லாமல் வேலை செய்யணும், அட்டாச்மெண்ட் இல்லாமல் வேலை செய்யணும் அப்படிங்கிறாங்க. நம்மளுடைய டியூட்டிஸை வித்தவுட் அட்டாச்மெண்ட் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த வேலையில வரக்கூடிய ரிசல்ட், அதாவது பலன் என்ன வேணா இருக்கட்டும், it may be fruitful or success or failure, அதாவது அது ஒரு வெற்றி தோல்வி இருக்கட்டும், வெற்றியாகட்டும் தோல்வியாகட்டும், ஆனால் நம்மளுடைய 100% உழைப்பை நம்ம அதில் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதில் ஒரு வேலையை செய்யும் போது நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடியே அதோட பலனை நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிடும். நம்ம இதை செஞ்சால் இது நடக்கும், இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பலனை முன்கூட்டியே தீர்மானிக்கிறோம். தீர்மானித்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறோம். நம்ம செய்கிற வேலையில ஒரு டார்கெட் இருக்கலாம், ஒரு கோல் இருக்கலாம். அதாவது நம்ம இதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு கோலையோ டார்கெட்டையோ ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி போகிறதுல தப்பு கிடையாது. ஆனால் அதோட பலனை எதிர்பார்த்து வேலை செய்யறது தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் நம்ம அந்த பலன், அதாவது அந்த டார்கெட், அந்த கோல், இதை நோக்கி போயிட்டு இருக்கோம் பாருங்களா, இந்த கோல் இதை அச்சீவ் பண்ணணும்ட்டு. இப்போ நம்ம அச்சீவ் பண்ணலைன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு மிகப்பெரிய துன்பம் வரும், ஒரு கவலை வரும், என்னடா நம்ம இதை பண்ணலையே, இதை அச்சீவ் பண்ண முடியலையே அப்படின்ட்டு. அதே சமயத்தில் அந்த டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, will get so excited. நமக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துடும், ஒரு மமதை வரும், நான் இதான் அச்சீவ் பண்ணேன், நான் தான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பலனை எதிர்பாராமல் வேலை செய்யுங்க அப்படிங்கிறாரு. பலனை எதிர்பாராம உங்களுடைய உழைப்பை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் பகவான் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த சக்சஸ் ஆர் ஃபெயிலியர், வெற்றியோ தோல்வியோ, அதை நம்ம வந்து சமபாவத்தில் ட்ரீட் பண்ணணும், சமபாவத்தில் பாவிக்கணும். வெற்றி அடைஞ்சாலும் சரி, தோல்வி அடைஞ்சாலும் சரி, நான் வந்து பார்க்க போகிறது இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன், நான் வந்து இதை மேலும் எப்படி முன்னேற்றுவேன், இதை எப்படி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு தான் பார்க்கணும் அப்படின்னு பகவான் இதில் சொல்லியிருக்காரு. இதை நம்ம சில எக்ஸாம்பிள் மூலியமாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய யூஸ்வல் ஹியூமன் டெண்டன்சி பிஹேவியர் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மனப்பான்மை என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஓவர் நைட்டில் நம்ம வந்து ஃபேமஸ் ஆகிடணும், ஹுக் ஆர் குக், நம்ம எதையாவது பண்ணி அது ஃபேமஸ் ஆகிடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பாகம் இருக்குது நமக்கு. இப்போ அது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, will get disappointed, will get depressed. இப்போது அந்த பலனை எதிர்பார்த்து வேலை செய்யும்போது நமக்கு அந்த பலன் கிடைக்காத போது நமக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் காத்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இதுதான் ரொம்ப சிம்பிளா இந்த ஸ்லோகத்தை மொழிபெயர்ப்பாங்க, கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லிட்டு. பலனை எதிர்பாராம எப்படி வேலை செய்ய முடியும், எப்படி கடமை செய்ய முடியும் அப்படின்னு ஒரு டவுட் வரலாம் நமக்கு. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நம்மளுடைய உழைப்பை 100% டெடிகேஷன் கமிட்மெண்ட்டோட நம்ம போட்டு தான் ஆகணும். ஆனால் அதோட ரிசல்ட் என்னவா இருந்தாலும் கம் what மே, நம்ம வந்து அதை பற்றி கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இதை நம்ம எடுத்துக்கணும். அது போக நம்மளுடைய அப்ரோச் சில சமயம் என்னவா இருக்குன்னா, குறி வச்சா இற விழணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. குறி வைக்கிறதுல தப்பு இல்லைங்க, இற வேணும்னு எதிர்பார்க்கறதுல தான் தப்பு இல்லைங்களா? இப்போ இற வேணும்னு என்ன ஆகும், இற விழலையே அப்படின்னு நமக்கு கவலை வரும் இல்லையா? அங்கதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இப்போ சக்ஸஸாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி அடைஞ்சோம், ஒரு வேலை செஞ்சு வெற்றி அடைஞ்சோம்னா நம்மளுடைய மனப்பான்மை என்னவா இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனப்பாங்கு எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, what next, how do I improve further அப்படின்னு இருக்கணும். அடுத்து என்ன, இதை நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதே தோல்வி அடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையை செஞ்சு தோல்வி அடைஞ்சோன்னா, இந்த இடத்துல தான் நான் வந்து ஸ்டீவ் ஜாப்ஸை கோட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, if I try my best and fail, well I try my best. அதாவது நான் வந்து என்னோட பெஸ்ட் எஃபர்ட்டை போட்டு நான் அந்த உழைப்பை கொடுத்து அதை செஞ்சேன், அப்படி ஒரு வேலையை செஞ்சேன்னு சொல்லி, அப்படி செஞ்சுமே நான் வந்து தோல்வி அடைஞ்சேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரியும் நான் என்னோட எஃபர்ட்டை போட்டேன், அதோட ரிசல்ட் வரல, பரவாயில்ல, ஏன்னா நான் அதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் நம்ம வந்து இந்த எக்ஸாம் மனப்பான்மையை நம்ம பார்ப்போம். அதாவது நம்ம நிறைய எக்ஸாம்ஸ் எழுதுறோம், குழந்தைங்களெல்லாம் எழுத வைக்கிறோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இவ்வளோ வரணும், இவ்வளோ எதிர்பார்க்கணும், இவ்வளோ பர்சன்டேஜ் வரணும், 100% ஆகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் உன்னுடைய உழைப்பை போடு, நீ எந்த அளவுக்கு உன்னால் படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படி. உன்னோட உழைப்பை போட்டு உனக்கு என்ன வருதோ அந்த நேரத்தில் அதை ஹானஸ்டாக போய் எழுது. அதுக்கப்புறம் ரிசல்ட் என்ன வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து பலன் கிடைக்கும் இல்லையா? அதுக்குண்டான பலன் நம்ம 100% எஃபர்ட் போட்டால் அதுக்குண்டான பலன் கிடைக்கும் இல்லையா? ஆனால் அது அந்த பலன் கிடைக்குங்கிறதுக்காக மட்டுமே நம்ம வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். மேலும் நம்ம செய்கிற வேலையை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பாக எடுத்துக்கணும். நம்மளுடைய கடமையை ஒரு பொறுப்பாக, கடமை உணர்ச்சியோட பொறுப்புணர்ச்சியோட செய்யணும் அப்படிங்கிறதும் ஒரு அர்த்தம் நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு அல்டிமேட்டாக ஒன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, உச்சகட்டத்தில் இந்த செய்யுல இந்த பாட்டுக்கு அர்த்தம், நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சேவை மனப்பான்மையோட செய்யணும், சர்வீஸ் மைண்ட் செட்டில் செய்யணும். சர்வீஸ் மைண்ட் செட்னா என்ன? நம்ம வந்து ஒரு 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 மூமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணுறோம், ஒரு ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு வாலண்டியர் ஒர்க், அதாவது சுய சேவை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிடும் இல்லையா? நானாக வந்து தான் இந்த வேலையை செய்ய போகிறேன், அதனால எனக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இருக்க போகிறதில்ல, எனக்கு வந்து எந்த கிரெடிட்டோ ரிவார்டோ இதனால எனக்கு புகழ் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த சேவை மனப்பான்மையோட செய்வேன் இல்லைங்களா? இப்போ அது ஒரு தமிழ்ல ஒரு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாருனாலையும் அப்படி இருந்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கஷ்டம் தாங்க. அதாவது சில பேர் கேட்பாங்க, ஏங்க நான் வந்து கேட்டால் தாங்க எனக்கு கிடைக்கும், if I don't get recognised or rewarded why should I work, எனக்கு எதுவும் பலன் கிடைக்கல புகழ் கிடைக்கலன்னா நான் ஏன் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அதை நம்ம எப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒன்றே ஒன்று ஞாபகத்தை வச்சுக்கணும். நம்ம என்ன வேலையை பண்ணாலும் நம்ம வந்து 100% எஃபர்ட் போடுறோம், அதுக்குண்டான ஸ்கில்ஸ் கேப்பபிலிட்டிஸ் அதை நம்ம டெவலப் பண்ணிக்கிறோம், நம்ம அப்கிரேட் பண்ணுறோம், நம்மளே தரத்தை உயர்த்துறோம். இதனால நமக்கு புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம மேலும் உயர்வோம் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம பண்ணணும். இப்போ இன்னொன்னு சொல்லுவாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா with more power comes more responsibility அப்படின்னு ஒரு திரைப்படத்தில் சொல்லியிருப்பாங்க. அதோட ரிவர்ஸ் மீனிங் எடுத்தாலும் அது ட்ரூ தான். With more responsibilities come more power. So நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேலையை சரியாக செஞ்சு மேலும் மேலும் நமக்கு பொறுப்புகளை ஜாஸ்தி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருப்போம். அதனால பொறுமையுடன் காத்திருப்போம், நம் காலம் கனியும் வரை அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறோம். நன்றி.